சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச்சிலிருந்து புறப்பட்ட விமானம் மீது மின்னல் தாக்குதல். சுவிஸில் இரவு நேரத்தில் மூன்று நிறுவனங்களில் திருட்டு, பல லட்சம் மதிப்பிலான சேதம். முக்கிய அறிவிப்பு. சூரிச் விமான நிலையத்தில் அமலுக்கு வரும் புதிய நடைமுறை. சுவிஸ் மீதான அமெரிக்காவின் வரி குறைப்பு இறுதி முடிவல்ல, வெளியான தகவல். விண்டத்தூரில் புதிய ரேடார் ஆறு வாரங்களில் ஏழு லட்சம் பிராங்க் வசூல். சுவிஸில் வெளிநாட்டு உயர்மட்ட மேலாளர்களின் விகிதம் வரலாறு காணாத அளவில் உயர்வு. பாசல் கண்டோன் பொது போக்குவரத்தில் கேபிள் கார் சேவை ஆரம்பிக்கும் திட்டம்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
தொடர்பென விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் நவம்பர் பதினேழு முதல் சூரிச் விமான நிலையத்தில் அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்துள்ளது. இந்த முறை அமல்படுத்தப்படுவதால் இயு மற்றும் இஎஃப்டிஏ நாடுகளுக்கு வெளியான மூன்றாம் நாடுகளிலிருந்து வரும் பயணிகளின் எல்லை சோதனை முறையில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் சுவிஸ், இயு மற்றும் இஎஃப்டிஏ நாடுகளின் குடிமக்கள் தற்போது வரை பயன்படுத்திய நடைமுறைகளில் மாற்றம் எதுவும் இல்லை. என்ட்ரி எக்ஸிட் திட்டம் பயணிகளின் நுழைவு மற்றும் வெளியேறும் தகவல்களை உயிரியல் அடையாளங்களோடு பதிவு செய்யும் புதிய டிஜிட்டல் முறையாகும். இத்திட்டத்தின் நோக்கம் எல்லை சோதனைகளை நவீனமாக்குவதும் பாதுகாப்பை அதிகரிப்பதும் அனுமதி இல்லாத தங்குதல் தொடர்பான தவறுகளை கண்டறிவதுமாகும். புதிய முறையால் முதன்முறையாக இயு பகுதிக்குள் நுழையும் மூன்றாம் நாட்டு குடிமக்களுக்கு வழக்கத்தை விட சில நிமிடங்கள் கூடுதல் நேரம் பிடிக்கலாம். இந்த முறை ஏற்கனவே ஜெனீவா மற்றும் பாசல் யூரோ ஏர்போர்ட்டில் கடந்த அக்டோபர் பன்னிரண்டு முதல் செயற்பாட்டில் உள்ளது. அன்றே இயு நாடுகளிலும் ஒருங்கிணைந்த முறையில் இந்த அமைப்பு அறிமுகமானது. சூரிச் விமான நிலையம் சுவிஸில் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் அமல்படுத்தப்படும் மூன்றாவது முக்கிய நுழைவாயிலாகிறது. சுவிஸில் அடிக்கடி பயணிக்கும் தமிழ் பேசும் சமூகத்துக்கும் இதில் சில நடைமுறைகள் புதியதாக இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டு பாஸ்போர்ட் வைத்திருப்போருக்கு எல்லை சோதனையில் புகைப்படம் மற்றும் கைரேகை பதிவு கட்டாயமாகும். அதிகாரிகள் பயணிகள் முன்கூட்டியே கூடுதல் நேரத்தை திட்டமிட்டு செல்லும்படி பரிந்துரைக்கிறார்கள். ஐரோப்பிய பயண பாதுகாப்பை மேம்படுத்தும் முக்கிய திட்டமாக என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் கருதப்படுவதால் வருங்காலங்களில் இது அனைத்து முக்கிய நுழைவாயில்களிலும் சாதாரண நடைமுறையாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது மணி முதல் திங்கட்கிழமை பதினேழு நவம்பர் அதிகாலை மூன்று முப்பத்தி எட்டு மணி வரை சுவிஸின் சீகல் புருக்கத்ராச பகுதியில் உள்ள ஒரு வணிக கட்டிடத்தில் கொள்ளை நடந்துள்ளது. இந்த திருட்டில் மொத்தம் மூன்று நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என போலீஸ் தெரிவித்துள்ளது. மர்ம நபர்கள் எந்த திசையிலிருந்து வந்தார்கள் என்பது இதுவரை தெளிவாகவில்லை. அவர்கள் முதலில் ஒரு தோட்டப் பொருட்கள் விற்பனை நிலையத்தின் வளாகத்துக்குள் நுழைந்துள்ளனர். கட்டிடத்தின் தெற்கு பக்கத்தில் உள்ள கண்ணாடி வீட்டு பகுதியின் இரண்டு கதவுகளை அறியப்படாத கருவிகளை பயன்படுத்தி கட்டவிழ்த்து உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். பின்னர் ஒரு சறுக்கும் கதவை வலுக்கட்டாயமாக திறந்து விற்பனை மையத்துக்குள் சென்றுள்ளனர். உள்ளே நுழைந்த திருடர்கள் மேலும் பல கதவுகளை உடைத்து பல அறைகளில் நுழைந்து அனைத்து இடங்களையும் தேடி ஏராளமான பெறுமதியான பொருட்களை எடுத்துச் சென்றுள்ளனர். அதே கட்டடத்தில் உள்ள மற்ற இரண்டு நிறுவனங்களுக்கும் திருடர்கள் படிக்கட்டின் வழியாக வலுக்கட்டாயமாக நுழைந்துள்ளனர். இங்கு அவர்கள் பாரிய பொருட்களை திருடி அதை லிப்டின் மூலம் தரைத்தளத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். இவ்வாறு கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் பணத்தோடு கொள்ளையர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்களின் மதிப்பு இன்னும் கணக்கிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் கட்டடத்திலும் நிறுவனங்களிலும் பல லட்சம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளது என அதிகாரிகள் கூறுகின்றனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சுவிஸில் சமீப காலமாக வணிக வளாகங்களை குறிவைக்கும் இப்படியான நுணுக்கமான கொள்ளைகள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மீதான அமெரிக்காவின் வரி குறைப்பு இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என தெரிய வருகிறது. அமெரிக்கா விதித்திருந்த முப்பத்து ஒன்பது சதவீத உயர்ந்த சுங்க வரியை பாதிக்கும் அளவுக்கு குறைக்க ஒப்பந்தம் எட்டப்பட்டிருப்பதாக வாஷிங்டன் மற்றும் பேர்ன் அறிவித்ததை தொடர்ந்து சுவிஸ் தொழில் வட்டாரங்கள் வெள்ளிக்கிழமை நிம்மதியாக மூச்சுவிட்டன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விதித்த இந்த கடும் வரிகள் குறிப்பாக சுவிஸ் ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு பெரிய சுமையாக இருந்தன. புதிய ஒப்பந்தத்தின்படி சுவிஸ் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்கம் முப்பத்து ஒன்பது சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக குறைக்கப்பட உள்ளது. இதனால் சுவிஸ் மீது அமெரிக்கா விதிக்கும் வரி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு வழங்கப்படும் நிலைக்கு ஒப்பாகிறது. இது சுவிஸ் பொருளாதாரத்துக்கு ஒரு முக்கிய நிவாரணமாக கருதப்படுகிறது. எனினும் சுவிஸ் ஊடகங்கள் குறிப்பிடுகையில் தற்போது கையெழுத்திடப்பட்டுள்ள இந்த அறிக்கை சட்டபலமுடைய அதிகாரப்பூர்வ ஒப்பந்தம் அல்ல. அமெரிக்க அரசு இதை உடனடியாக செயல்படுத்தக்கூடிய ஆவணம் என கருதினாலும் இது இன்னும் ஆரம்ப நிலை உடன்பாடு மட்டுமே. அடுத்த சில மாதங்களில் இந்த அறிக்கை சட்டபூர்வ ஒப்பந்தமாக மாற்றப்பட வேண்டும். அதற்காக இரு தரப்புகளுக்கும் இடையில் மேலும் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். அப்போது ஒப்பந்தத்தின் உள்ளடக்கம் மாற்றங்கள் அடைய வாய்ப்பும் உள்ளது. ஒப்பந்தம் உறுதி செய்யப்படும் நிலையில் அதை அங்கீகரிப்பது சுவிஸ் பாராளுமன்றத்தின் பொறுப்பாகும். தேவையானால் மக்கள் வாக்கெடுப்புக்கும் எடுத்துச் செல்லப்படலாம். சுவிஸில் முக்கிய சர்வதேச ஒப்பந்தங்களுக்கான மக்கள் ஒப்புதல் கட்டாயமாக இருப்பதால் அரசியல் சூழ்நிலையில் இது கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த நீண்ட செயல்முறைகள் அனைத்தும் முடிந்த பின்னரே புதிய சுங்க குறைப்புகள் நிரந்தரமாக அமலுக்கு வரும். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஒப்பந்தம் சுவிஸ் பொருளாதாரத்துக்கு நல்ல சைகையாக இருந்தாலும் அது இன்னும் முழுமையாக பூர்த்தியடையாத நிலையிலேயே உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் நிறுவனங்களின் உயர்மட்ட மேலாண்மை அணிகள் இதுவரை இல்லாத வகையில் சர்வதேச நிறத்தை பெற்றுள்ளன. நாட்டின் முன்னணி நூறு பெரிய நிறுவனங்களை பற்றிய கள ஆய்வில் அவற்றின் மேலாண்மை குழு உறுப்பினர்களில் சுவிஸர்களின் விகிதம் வெறும் ஐம்பத்தொரு சதவீதமாக குறைந்திருப்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இது இதுவரை பதிவான மிக குறைந்த அளவாகும். குவிடோ ஷில்லிங் என்ற முன்னணி ஆள்சேர்ப்பு நிறுவனத்தின் அறிக்கையின்படி சுவிஸ் மார்க்கெட் இண்டெக்ஸ் பட்டியலில் உள்ள முக்கிய நிறுவனங்களில் இந்த வீதம் மேலும் குறைந்து இருபத்தி ஏழு சதவீதமாக தாழ்ந்துள்ளது. அதாவது இந்த முக்கிய நிறுவனங்களில் நான்கில் மூன்று பேருக்கும் மேற்பட்ட உயர்மட்ட நிர்வாகிகள் வெளிநாட்டவர்கள் என்பதை இது காட்டுகிறது. லவுசான் பல்கலைக்கழக வரலாற்றாளர் ஸ்டெஃபானி கினால்ஸ்கி கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் சுவிஸில் வெளிநாட்டு உயர்மட்ட மேலாளர்கள் வெறும் நான்கு சதவீதம் மட்டுமே இருந்தனர். நான்கு தசாப்தங்களுக்குள் இந்த மாற்றம் பெரிய அளவில் வளர்ந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய நிலையில் ஜெர்மனி, அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலிருந்து அதிகமான நிர்வாகிகள் சுவிஸ் நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளை வகிக்கின்றனர். உலகளாவிய போட்டி, பன்னாட்டு முதலீடுகள் மற்றும் சர்வதேச மேலாண்மை அனுபவத்துக்கான தேவை ஆகியவை இந்த மாற்றத்துக்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுகின்றன. சுவிஸ் பொருளாதாரம் உலகின் மிக திறந்த மற்றும் சர்வதேசமாக இணைந்த அமைப்புகளில் ஒன்றாக இருப்பதால் வெளிநாட்டு திறமையாளர்களின் ஊடுருவல் தொடரும் என்பதையும் இந்த நிபுணர்கள் கணிக்கின்றனர். இந்த மாற்றம் சுவிஸ் நிறுவனங்களின் பன்னாட்டு அடையாளத்தையும் எதிர்கால வளர்ச்சி திட்டங்களையும் மேலும் வலுப்படுத்தும் என்று பொருளாதார வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. செப்டம்பர் மாத நடுப்பகுதியிலிருந்து விண்டத்தூர் நகரில் டோஸ் பகுதியிலிருந்து நகர மையத்துக்கு வரும் சாலையில் ஒரு ரேடார் செயல்பாட்டில் உள்ளது. இந்த ரேடார் வெறும் ஆறு வாரங்களில் நகரத்துக்கு சுமார் ஏழு லட்சம் சுவிஸ் பிராங்கை வருவாயாக ஈட்டி தந்துள்ளது என்று நகர போலீஸ் பேச்சாளர் மைக்கேல் விர்ஸ் ஸ்ட்ரீட்ஸ் லைஃப் இதழுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் பிராங்கை ஒரு ஆண்டில் வசூலித்த வுல்ஃப் லிங்கன் பகுதியில் உள்ள சாலமன் ஹிர்சல் ஸ்ட்ராசே ரேடாரின் சாதனையை இது முறியடித்துள்ளது. இந்த ரேடார் பல விபத்துகள் நடைபெறும் நெடுஞ்சாலை சந்தியின் அருகே நிறுவப்பட்டுள்ளது. பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் அந்த பகுதியில் வேக வரம்பு மணித்தியாலத்துக்கு எண்பது கிலோமீட்டரிலிருந்து அறுபது கிலோமீட்டராக குறைக்கப்பட்டது. ஆனால் பலர் இந்த மாற்றத்தை கவனிக்காததால் அல்லது பின்பற்றாததால் தொடர்ந்து மீறல்கள் நடந்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. புதிய வேக வரம்பு மதிக்கப்படவில்லை என்பதை உறுதியாக கண்டறிந்தோம் என விர்ஸ் கூறியுள்ளார். மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் என்ற புதிய வேக எல்லை குறியின் இருநூற்று ஐம்பது மீட்டர் தூரத்தில் இந்த ரேடார் அமைக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சம் இருநூற்று நாற்பது பிராங்க் வரை விதிக்கப்படும் நிர்வாக அபராதங்களிலிருந்தே இந்த ஏழு லட்சம் பிராங்க் வசூல் ஏற்பட்டுள்ளது. அதிகபட்ச அபராதம் எல்லா சம்பவங்களிலும் விதிக்கப்படாததை கருத்தில் கொண்டால் குறைந்தது ஐந்தாயிரம் ஓட்டுநர்கள் அபராதம் பெற்றிருக்கலாம் என கணக்கிடப்படுகிறது. மேலும் வேகத்தை இருபது கிலோமீட்டர் பெர் மணிக்கு மேல் மீறுவோருக்கு குற்றவியல் நடவடிக்கையும் எடுக்கப்படும். இந்த ரேடார் விபத்துகளை குறைத்ததா என்பது குறித்து தற்போது உறுதியான மதிப்பீடுகள் இல்லை. உயர் வருவாய் ஈட்டப்பட்டதை அடுத்து நகர நிர்வாகத்துக்கு சிலர் விமர்சனங்களையும் எழுப்பியுள்ளனர். நகரம் தனது நிதியை ஓட்டுநர்களின் செலவிலேயே நிரப்ப முயற்சிக்கிறது என்ற குற்றச்சாட்டு சிலரிடமிருந்து எழுந்துள்ளது. குளோட்டன் போன்ற மற்ற நகரங்களில் ரேடார் எங்கு வைக்கப்படும் என்பதை முன்கூட்டியே அறிவிப்பதும் வழக்கமாகும். அங்கு பேர்டினாண்ட் என அழைக்கப்படும் அந்த ரேடார் இடம் மாறிக்கொண்டே இருக்கும். மேலும் அதன் இருப்பிடம் போலீஸ் இணையதளத்தில் வெளியிடப்படும். ஆனால் விண்டத்தூரில் நிலைமை வேறுபட்டதாக விர்ஸ் விளக்குகிறார். நாங்கள் நகரம் முழுவதும் வேக வரம்புகள் மதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் பாதுகாப்பை கட்டுப்படுத்துவதே எங்கள் நோக்கமல்ல. அதனால் ரேடார் எங்கு வைக்கப்படுகிறது என்பதை நாங்கள் முன்கூட்டியே அறிவிப்பதில்லை என்று அவர் தெரிவித்தார். இந்த விவகாரம் போக்குவரத்து பாதுகாப்பு, நகர நிதி மற்றும் ஓட்டுநர்களின் விழிப்புணர்வு குறித்து சுவிஸ் அளவில் மீண்டும் ஒரு பெரிய விவாதத்தை எழுப்பியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் ஐந்து லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். எஸ் எம் டி எஸ் இமோபிலியன் நாற்பது வருட அனுபவம்.
S M T S Immobilien, Röterswilstraße dreiundvierzig, acht sieben drei fünf Sankt Gallen-Kappel.
Basel canton தனது போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் சாலைகளை தாண்டி வான்வழி போக்குவரத்தையும் பயன்படுத்தும் எண்ணத்தில் உள்ளது. அதற்காக கேபிள் கார் சேவையை பொது போக்குவரத்து வலையமைப்பில் இணைக்கும் முன்மொழிவு மாகாண பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த யோசனையை முன்வைத்த பிராந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் மானுவேல் பால்மர் இது ஒரு தூரநோக்கு திட்டம் எனவும் சமூகத்திலிருந்து பெரும் ஆதரவை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். பெரிய நகரங்களில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மாற்றுப் பாதைகள் தேவைப்படுகின்றன என்பதற்கான எடுத்துக்காட்டாக இந்த யோசனை பார்க்கப்படுகிறது. கேபிள் கார்கள் இங்கு அமைக்கப்பட வேண்டும் என்பது குறித்து அதிகாரிகளின் தீர்மானம் இன்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. சாத்தியமான இடங்களான பிரால்டான் பகுதியும் அதேபோல ரைன் நதியை தாண்டி ஜெர்மனியுடன் இணைக்கும் ஒரு மார்க்கமும் பரிசீலனையில் உள்ளன.
சுவிஸ் நகரங்கள் பொதுவாக திறம்பட இயங்கும் ரயில் மற்றும் பேருந்து சேவைகளால் பிரசித்தமானவை. அதனால் கேபிள் கார் போன்ற மாற்று போக்குவரத்து தீர்வுகள் சேர்க்கப்படுவது குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகவும் கருதப்படுகிறது. மலைப்பகுதிகளில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு வரும் கேபிள் கார்கள் சமவெளி நகர்ப்புற போக்குவரத்திலும் பயன் அளிக்கக்கூடியவை என்பதை பேசல் காட்ட முயல்கிறது. இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டாலும் தொழில்நுட்ப மதிப்பீடு, செலவியல் ஆய்வு மற்றும் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு போன்றவை மேற்கொள்ளப்பட்ட பின்னரே இறுதி முடிவு எடுக்கப்படும். நகர போக்குவரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த முயற்சி தற்போது பொதுமக்கள் மற்றும் நிபுணர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. சூரிச் கண்டோன் போலீஸ் கடந்த சனிக்கிழமை காலை ஹோகன் மாவட்டத்தில் உள்ள பல தொழில் நிறுவனங்களில் மற்றும் கட்டுமான தளங்களில் திடீர் சோதனைகளை நடத்தியது. இந்த நடவடிக்கையில் பல விதிமீறல்கள் கண்டறியப்பட்டதோடு மூன்று ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் இந்த ரெய்டின் போது பல உணவகங்கள், நகை அலங்கார நிலையங்கள், பாபர் கடைகள், கட்டுமான தளங்கள் மற்றும் ஒரு மதிப்புமிக்க உலோக வியாபார நிலையத்தில் சோதனைகள் மேற்கொண்டது. இதன்போது உணவகத்துறை விதிமுறைகள், உணவு பாதுகாப்பு மற்றும் புகையிலை சட்டங்கள், மதுவரி சட்டம் உள்ளிட்ட பல்வேறு சட்டங்களின் மீறல்கள் கண்டறியப்பட்டன. அவை சம்பந்தப்பட்ட விதிமுறைகளின்படி தண்டிக்கப்பட்டன. கட்டுமான தளங்களில் வெளிநாட்டினர் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்துக்கான மீறல்களும் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மூவர் பதிவு முறைகள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டனர். மேலும் இருபத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய இரு கொசோவா நாட்டு ஆண்களும் இருபத்தி மூன்று வயதுடைய ஆப்கன் நாட்டவரும் சட்டவிரோதமாக வேலை செய்ததாக கூறி கைது செய்யப்பட்டனர். விசாரணைக்கு பிறகு இவர்கள் மாநில வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மதிப்புமிக்க உலோக வியாபார மையத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் வர்த்தக பதிவகத்துக்கு தவறான தகவல் அளித்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டு மீறல்கள் மற்றும் உலோக கட்டுப்பாட்டு சட்டத்தின் மீறல்கள் கண்டறியப்பட்டன. குறிப்பாக அங்கு கடைபிடிக்க வேண்டிய ஆவணப்படுத்தல் மற்றும் கவனக்குறைவு விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை. இந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் சூரிச் கண்டோன் போலீசுடன் ரிச்சர்ஸ்வில் நகர போலீசும் பொருளாதார அலுவலகமும் இணைந்து செயல்பட்டன. இந்த சோதனை தொழில் நிறுவனங்களில் சட்டப்பூர்வ நடைமுறைகளை உறுதிப்படுத்த காவல்துறை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் கண்காணிப்பின் ஒரு பகுதியாகும். ஆர்காவ் கேண்டோனின் சுகாதார மற்றும் சமூகத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினான்கு அன்று பேடன் மாவட்டத்தில் உள்ள ஓர் அழகு கூடத்தை அவசர உத்தரவில் மூடியது. இந்த நடவடிக்கையில் ஆர்காவ் கேண்டோன் போலீசும் இணைந்து செயல்பட்டது. கடைசி இரண்டு ஆண்டுகளில் இந்த அழகு கூடம் பல முறை சுகாதாரத்துறையின் கண்காணிப்பில் இருந்தது. ஒவ்வொரு முறையும் பல்வேறு சட்ட மீறல்கள் பதிவானதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குறிப்பாக தகுதியற்ற நபர்கள் மருத்துவத்தன்மை கொண்ட அழகு சிகிச்சைகளை மேற்கொண்டதுடன் அவசியமான போது மருத்துவர் இருக்க வேண்டும் என்ற விதியும் பின்பற்றப்படவில்லை. மேலும் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் சில அழகு தயாரிப்புகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. இவ்வாறான மீறல்கள் மற்றும் பல வாடிக்கையாளரிடமிருந்து வந்த புகார்கள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடை காலத்தில் அந்த நிறுவனத்தின் மேலாளருக்கு எதிராக அதிகாரிகள் குற்றச்சாட்டு மனு தாக்கல் செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினான்கு அன்று கடுமையான மருத்துவ சிக்கலோடு தொடர்புடைய இன்னொரு புகார் வந்ததை தொடர்ந்து முன்னர் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் மற்றும் தடைகள் போதுமானதாக இல்லை என தீர்மானிக்கப்பட்டது. இதனால் உடனடியாக அந்த அளவு கூடத்தின் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டன. இந்த முடிவின் மூலம் சுகாதாரத்துக்கு ஆபத்தானதாக இருக்கக்கூடிய அனைத்து சிகிச்சைகளும் உடனடியாக தடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது இந்த நடவடிக்கையின் பிரதான நோக்கமாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சூரிச்சிலிருந்து நியூயார்க் நோக்கி புறப்பட்ட Swiss L X one eight விமானம் அமெரிக்காவில் இறங்க சில நிமிடங்களுக்கு முன்பு மின்னல் தாக்கத்துக்கு உள்ளானது. விமானம் தரையிறங்க தயாராகி இருந்த நேரத்தில் திடீரென ஒரு பெரிய சத்தம் எழுந்ததையும் பின்னர் சில நிமிடங்களுக்கு எரிந்த துர்நாற்றம் வீசியதையும் பயணிகள் விவரித்துள்ளனர். இருந்தாலும் குழுவினரின் தெளிவான தகவல்களால் பயணிகள் அமைதியாக இருந்தனர். பைலட்டுகள் உடனடியாக வான்வழி கட்டுப்பாட்டுக்கு ஒரு முன்னுரிமை கோரிக்கை அனுப்பி விரைவான தரையிறக்க அனுமதியை பெற்றனர். நியூயார்க் விமான நிலையத்தில் விமானம் இறங்கியதும் தீயணைப்பு படை முன்னெச்சரிக்கையாக காத்திருந்தது. சுவிஸ் பேச்சாளர் மேக் ஃப்ரோல்ட் இதை உறுதி செய்து இது அவசர இறக்கம் அல்ல, ஆனால் முன்னெச்சரிக்கை முன்னுரிமை இறக்கம் என விளக்கினார். மின்னல் தாக்கங்கள் விமான உலகில் அரிதானவை அல்ல. மேலும் நவீன விமானங்கள் ஃபரடே கேஜ் போன்று செயல்படுவதால் மின்சாரம் வெளிப்புறத்திலிருந்து உள்புறத்துக்குள் நுழையாது. அதே சமயத்தில் அனைத்து மின்னணு அமைப்புகளும் பல அடுக்குகளாக பாதுகாக்கப்பட்டுள்ளன. நியூயார்க் விமான நிலையத்தில் நடந்த தொழில்நுட்ப ஆய்வில் விமானத்தின் உடல் பகுதியில் சில எரிதழும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதால் உடனடியாக பழுது பார்க்க முடிவு செய்யப்பட்டது. இதன் காரணமாக திரும்பி சூரிச் புறப்பட இருந்த எல் எக்ஸ் ஒன் நைன் விமானம் ரத்து செய்யப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட இருநூற்றி இருபத்தி மூன்று பயணிகள் மாற்று பயண திட்டங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டனர். மின்னல் தாக்கத்தால் பெரிய ஆபத்து ஒன்றும் ஏற்படவில்லை என்றும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் பொதுவாக பாதுகாப்பாக முடிவடைவதையும் சுவிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான பாதுகாப்பு தரநிலைகள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இத்தகைய சூழல்களை முறையாக சமாளிக்க உதவுகின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த சில நாட்களில் சுவிஸின் பல பகுதிகளில் வெப்பநிலை கீழிறங்கும் வாய்ப்புள்ளது. வாரத்தின் துவக்கம் முதல் நாட்டை குளிர்ச்சியான காலநிலை தாக்கவுள்ளது. இதனால் வெப்பநிலை சில டிகிரிகளில் குறையும் என பரிசோதனைகள் தெரிவிக்கின்றன. குறைந்தபட்ச வெப்பநிலை திசினோவில் கூட ஐந்து டிகிரிக்கு கீழ் இறங்கக்கூடும். பனிப்பொழிவுக்கான எச்சரிக்கை செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேட்டியோ சுவிஸ் அறிவிப்பின்படி இது பேர்ன், ஒபர்லாந்து, மத்திய சுவிஸ் மற்றும் கிழக்கு சுவிஸ் பகுதிகளில் செல்லுபடியாகும். ஆல்ப்ஸ் வடக்கு பகுதிகளில் புதன்கிழமை முதல் குறைந்த உயரங்களில் பனி விழும் வாய்ப்பும் உள்ளதாக வானிலை ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. திசினோவில் வெப்பநிலை குறைவு குறிப்பாக காலை நேரங்களில் உணரப்படும். ஆனால் இது பனிவிழும் நிலைக்கு போகாது. அதிகபட்ச வெப்பநிலைகள் இரட்டை இலக்கத்துக்கு அருகிலே இருக்கும். மேலும் குறிப்பிடத்தக்க மழை அல்லது பனி குறித்த எச்சரிக்கைகள் இல்லை. பொதுவாக திசினோ மக்கள் குளிர் அனுபவிப்பவர்களே. ஆனால் பனி காரணமாக கடுமையான பாதிப்பு ஏற்படாதென வானிலை ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.